அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த செயலையும் தனித்துவத்துடன் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. பாக்குறதுக்கு பகையாளியா தெரிஞ்சாலும் பழகுனா பாசமா இருப்பாங்க. தற்போது நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில வெறுப்புடனும் கஷ்டத்துடனும் இருக்கிறாங்க. தங்களுக்கு விடிவு காலம் வருமா வராதா, இருக்கக்கூடிய வாழ்க்கையாவது காப்பாத்த முடியுமா முடியாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்க பாக்குறதுக்கு கரடு முரடா இருந்தாலும் பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்களுடைய உண்மையான அன்பு எப்படி இருக்குன்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி. இந்த ராசியோட அதிபதி சூரியன் பகவானுங்க. சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க. அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்கங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க, தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட துளி கூட சோம்பேறித்தனம் இருக்கவே இருக்காதுங்க. எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க.
நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல பலவிதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க. ராசிநாதன் சூரியன் என்ன பண்றாருன்னா அயன சயன போகஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றாருங்க. தொழில் நிமித்தமா வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. வெளியூர் போய் வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் தொழில்ல லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க தங்களோட தரத்தை உயர்த்து கொள்ள போறீங்க. தேவையற்ற சகவாசங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்க வேலையை பார்க்கும்போது உங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க முன்கோபம் கொண்டவங்களா இருப்பாங்க. மனதில் பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் இவங்க பழகுவாங்க. இதனால இவங்களுக்கு மறைமுக மற்றும் நேர்முக எதிரிகள் எல்லாம் உருவாகலாங்க. வாழ்க்கையில இவங்க பயணிக்கக்கூடிய நபர்களை பொறுத்து தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க பழகும் நபர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்தா மட்டும்தாங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். வேலை இல்லாம தவித்து கொண்டிருந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு வேலை கிடைக்க போகுதுங்க. பதவி உயர்வு ஏற்பட போகுது, சம்பள உயர்வெல்லாம் ஏற்பட போகுது. எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க அறிஞ்சு கொள்ள போறீங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே, நீங்க ஒரு டைம் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தற்போதைய காலகட்டம் தொழில் விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தொழில் தொடங்குங்க. புதிய நபர்களையோ இல்லைன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி பழகிய நண்பர்களை நம்பியோ பணத்தை முதலீடு செய்ய வேண்டாங்க. வண்டி வாகனம் வாங்கும் போது நிதானமா யோசிச்சு வாங்குங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களோட வேலை வருமானத்தை பத்தி வெளியில அதிகம் பேச வேணாம். நல்ல முயற்சிகள் எடுங்க. நல்ல முயற்சி எடுக்கும் போது அமைதியா இருந்துக்கோங்க. நேரத்தை வீணடிக்காம ஒவ்வொரு நொடியையும் பொன் போல பயன்படுத்துங்க. மற்றவர்கள் விஷயத்துல தேவையில்லாம தலையிடாதீங்க. கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நன்றி சொல்லணுங்க. தோல்விய அனுபவமா வச்சுக்கிட்டு வெற்றி அடைய பழகிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில நல்லதை கேட்கணுங்க, நல்லதை பார்க்கணுங்க, நல்லதை செய்யணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதாங்க நாளைக்கு முளைக்கும். அதனால நல்லதை விதைச்சோன்னு வச்சுக்கங்க, நல்ல தலைமுறைகள் வந்து உருவாகுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாட்டியும் பரவாயில்லைங்க, உபத்திரம் பண்ணாம நம்ம வாழ்ந்துட்டு போயிடணுங்க.
சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த ஜூலை மாதத்துல 2 கிரகங்கள் வக்ரகதியில இருக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் இடம் மாறுறாங்க. சனி பெயர்ச்சியால அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்குதுங்க. ராசியில கேதுவும் 7ஆம் வீட்டுல ராகுவும் இருக்கிறாங்க. குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. ஜூலை மாதம் சில விஷயங்களை தவிர்த்து சிம்மம் ராசிக்கு நல்ல மாதமா இருக்க போகுதுங்க. தொழில்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகி தொழில்ல வருமானம் பெருக போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, ஜூலை மாதம் உங்களோட கிரகநிலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவானுங்க, லாபஸ்தானத்துல சூரிய பகவானுங்க, குரு பகவானுங்க, அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. ராசியில செவ்வாய் பகவானுங்க, கேது பகவான் இருக்கிறாங்க. களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, யாரையும் எளிதில நம்ப வேண்டாங்க. தெய்வ அனுகூலத்தால உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. உறவினர் வகையில மனஸ்தாபங்கள் வரலாம், கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. வெளியூர் பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. கடின உழைப்பின் மூலம் உங்க வாழ்க்கையில நட்பலங்கள் எல்லாம் ஏற்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உத்தியோகத்துல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய வியாபாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. கலைஞர்கள் கிட்ட புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க போறாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் அஷ்டமத்துல இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதுனால கஷ்டங்கள் நீங்கி உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் உண்டாக போகுதுங்க. உங்களை கஷ்டப்படுத்த நினைக்கிறவங்க எல்லாரும் உங்களை உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. பொருள் இழப்பு ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கனாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிகமான பொருள் சேர்க்க உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. நகை நட்டு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நல்லா வாங்குவீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே பிணைப்போட வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய ராசியில செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. தைரியத்தோட இருந்துக்கங்க. தொழில முன்னேற்றம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய எண்ணம் உருவாகுங்க. சின்ன சின்ன விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வீட்டுக்குள்ள வாக்குவாதம் வர வாய்ப்பு இருக்கு. நிதானமா பேசுங்க. தொழில்ல வெற்றி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய 60 வயதை தாண்டியவங்க எல்லாருமே ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய காயத்ரி மந்திரத்தை கேட்கணுங்க. சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க. சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கி வாங்க. சிவப்பு நிறம் வெள்ளை நிறத்துல ஆடைகளை பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
இந்த ஜூலை மாதத்துல ஏற்படக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி சிம்மம் ராசிக்கு பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுங்க. மாதத்தின் முதல் 3 வாரங்கள்ல தொழில்ல வளர்ச்சி இருக்க போகுது, நல்ல லாபம் இருக்க போகுது, திடீர் முன்னேற்றம் வாழ்க்கையில ஏற்பட போகுது, நீண்ட காலமா வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வந்து சேர போகுதுங்க, வருமானம் அதிகரிக்க போகுது, பொருளாதாரம் நல்ல விதமா இருக்க போகுதுங்க, புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது, கேதுவால உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது, அதீத சிந்தனைகளால உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. ஜூலை மாதத்துல இரண்டாம் பாதியில சூரியன் மறையிறாருங்க. இதனால மனதுல சஞ்சலம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பொறுமையா இருந்துக்கோங்க. ஆற்றல் குறைஞ்ச மாதிரி உணர்வீங்க. தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான மனதார வேண்டிக்கோங்க. திருமண பேச்சுவார்த்தைகளை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போற்றுங்க. பெரிய முதலீடுகளை தவிர்த்துருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செஞ்சு முடிக்க போறீங்க. போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. திருமணம் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்பட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கி வாங்க. அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடன் தொடர்பான பிரச்சனை தீரப்போகுது. பண வரத்து கூட போகுது. மனக்குழப்பம் நீங்க போகுது. உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. நிதானத்தை கடைபிடிங்க, பொறுப்பை கடைபிடிங்க. அந்த காலத்துல பெரியவங்க சொன்ன பழமொழியை கடைபிடிச்சு வாழ்ந்தா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வங்க. அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத செயல்படுத்தி குரு சொல்ற வழியில போயிட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா உங்க வாழ்க்கைய வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வேண்டிவாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் மறைஞ்சு உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பல மடங்கு பெருகுங்க. ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புத்தி சாதுர்ணியத்தால எதையுமே நீங்க சமாளிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. தொழில்ல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க.
நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்க போகுதுங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, வாகனங்கள் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா முருகர் அனைத்தையும் நிவர்த்தி செய்வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடக்கணுமா? இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு வில்வ மாலை போட்டுட்டு விபூதி அபிஷேகம் செஞ்சுவாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு ஒருவேளை உணவளிங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கைய நீங்க கடவுளை வணங்கிட்டு பொறுப்பா நிதானமா வாழ்ந்துகிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.